அனைவருக்கும் வணக்கம். Mahavishnu. மகாவிஷ்ணுவுக்கு வயசு 30 ஆகுது. இன்னமும் திருமணம் பண்ணிக்கல. திருமணமே பண்ணிக்காமல் ஆன்மீகத்தை பற்றியும் விந்துவை எப்படி நெத்திக்கு கொண்டு போகிறது, இப்படி பல ஆன்மீக சொற்பொழிவுகளை ஆற்றிட்டு இருக்கும்போது ஆண்கள், பெண்கள், திருமணம் ஆனவங்க, ஆகாதவங்க எல்லாருமே அந்த சொற்பொழிவுகளை கேட்க வருவாங்க. அப்படி வந்த பெண்களில் ஒரு திருமணமான பெண்ணாக பார்த்து இவன் தேர்ந்தெடுக்கிறான். ஏன்னா அப்போ தானே பிரச்சனை வராது. அந்த திருமணமான பெண்கிட்ட இவன் தவறாக நடந்துக்க முயற்சி பண்ணுறான். அப்போது அதே ஆன்மீக வகுப்புக்கு வந்திருந்த அந்த பெண்ணுடைய கணவர் அதை பார்த்துடுறாரு. உடனே அது பிரச்சனையாகுது. அந்த இடத்துல தூக்கி போட்டு நங்கு நங்குன்னு மிதிக்கிறான். மிதியை வாங்கிட்டு தப்பிச்சு போயிடுறான். அடுத்த நாளும் கிளாஸ் நடக்கணுமே, மறுபடியும் அதே மாதிரி அடுத்த நாள் கிளாஸ் ஆரம்பிக்குது. கிளாஸுக்கு எல்லாரும் வராங்க. அதில் தூக்கி போட்டு மிதிச்சான அந்த பெண்ணுடைய கணவர், அந்த கணவரும் அந்த கூட்டத்தில் உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கார், முறைச்சிக்கிட்டே இருக்கார். ஆன்மீகம் ஆன்மீகங்கிற பேரில் இப்படி தான் பெண்களை கெடுக்கிறியா அப்படின்னு முறைச்சி பார்த்துட்ருக்காரு. இப்போது அந்த கணவருக்கு இவன் என்ன மாதிரியான ஆன்மீக போதனையை கொடுக்குறான் அப்படின்னு நீங்களே கேளுங்க.
என் புருஷன் இன்னொரு பொண்ணோட இருக்கிறாருன்னு தெரிஞ்சா, என் பொண்டாட்டி இன்னொரு பையனோட இருக்கிறாருன்னு தெரிஞ்சா ஏன் கோவப்படுறீங்க, ஏன் அவசரப்படுறீங்க? இதுதான் பக்குவம்.